விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல நடந்த வழக்கறிஞர் மீதான ஒரு தாக்குதல் தான்.
சரி, முதல் எங்க தலைவரை முதல்வர் ஆக்குறது தான் எங்களுடைய இலட்சியம்னு சொல்லி அந்த VCK போராட்டம் பண்ணியிருக்காங்க. முதல்வர் ஆக்குறதே இதுன்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. முதல்வர் ஆக்கிட முடியுமா? திரு ஸ்டாலின் விட்டு கொடுத்துருவாரா முதல்வர் பதவிய?
உண்மையிலே அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா பாக்குறீங்களா?
அச்சுறுத்தல்லாம் அவருக்கு வராதுமா. அவர் உதயநிதி மாதிரி வரல, அடிமட்டத்திலிருந்து வந்தவர் இல்லையா? அவருக்கு மக்களுடைய சிக்கல் தெரியும். பெருந்தன்மையா ஏ ஒடுங்கப்பான்னு சொல்லி, இல்ல அவருக்கு பின்னாடி அவருக்கு எஸ்கார்டு வந்தாங்களே அவங்க கிட்ட என்னன்னு கேளுங்கன்னு கேட்க சொல்லியிருக்காங்க.
விடுதலை சிறுத்தை கட்சி பாத்தீங்கன்னா திமுகவிற்கு அடுத்தபடியா தமிழகத்துல அதிகமான ஒரு ரவுடி கலாச்சாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய கட்சியாகவும் கூலிப்படை அதிகம் கொண்ட கட்சியாகவும் இருக்கு.
VCK வந்து அப்படி இல்லை, அது ஒரு நேரத்துல நல்ல கட்சியா இருந்துச்சு, இன்றைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் கிட்ட செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது, என் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அவர் ஒரு பதில் சொல்றாரு.
எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன். இப்போ நீங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்.
இல்ல, ரெண்டு பேரும் ஒரே புள்ளியில இருந்து வந்தவங்க தான். தோழர் திருமாவளவன் வந்து ஆசிரியர், ஒரு சீமான் வந்து மாணவர் அப்படின்னு வச்சுங்களேன். சரி, அண்ணன் தம்பி ஒரே தமிழ் சமூகம், அதனால ஒரு பேசியிருக்கலாம். ஏன் நீங்க காங்கிரஸே நீங்க உங்க எம்பி எல்லாம் அனுப்பணும்னு ஏன் கூப்பிட்டாரு? கூப்பிட வேண்டியது தோழர் செல்வ பெருந்தகையா, திரு தோழர் திருமாவளவன்? கூப்பிட வேண்டியது யாரு? காங்கிரஸ் கட்சிக்கு யார் தலைவர்? அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு இவர் தான் தலைவரா? அப்ப அந்த ஆணையை மீறி ஒரு தலித் தலித்துன்னு சொல்றாரு, எதுக்கு சொல்றாருன்னு தெரியல. இவர் தேசிய தலைவர் ஆவதுக்காக நீதிமன்றம் இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியும் கூட வலியுறுத்தியும் கூட அப்படி சொல்றாரு. அவர் தான் சொல்றாருன்னா
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தமிழ் சேனை கட்சியின் நிறுவன தலைவர் திரு எரிமலை ராமச்சந்திரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கமா.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்டு விடுதலை சிறுத்தை கட்சியினர் போராட்டங்கள்ல குதிச்சிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல நடந்த வழக்கறிஞர் மீதான ஒரு தாக்குதல் தான். இந்த தாக்குதலை கண்டித்து இந்த விசாரணை செய்யறதுக்காக பார் கவுன்சில் மூலமா ஒரு குழுவும் ஒரு ஆணையமும் அமைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். திருமாவளவனுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, அவருக்கு தான் அவரே சொல்லிட்டாரு, எனக்கு எந்த பாதுகாப்பும் வேண்டாம், மக்கள் பாதுகாப்பே போதுமானதுன்னு சொல்லிட்டாரு. வேண்டான்னு சொல்றவங்களுக்கு எதுக்கு வற்புறுத்தி அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது?
இல்ல, அவங்க கட்சியினர் கேட்கறாங்களே, எங்க தலைவருக்கு பாதுகாப்பு இல்ல.
அவங்க கேட்பாங்க, அவங்க கட்சிக்காரங்க எல்லாம் தான் பிரதமர் ஆகணும்னு அவங்க கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணா பிரதமர் ஆக்கி விட முடியுமா?
சரி, முதல் எங்க தலைவரை முதல்வர் ஆக்குறது தான் எங்களுடைய லட்சியம்னு சொல்லி அந்த விசிகாரர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. முதல்வர் ஆக்குறதே இதுன்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. முதல்வர் ஆக்கிட முடியுமா? திரு ஸ்டாலின் விட்டு கொடுத்துருவாரா முதல்வர் பதவிய?
உண்மையிலே அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா பாக்குறீங்களா?
அச்சுறுத்தல்லாம் அவருக்கு வராதுமா. அப்படி இல்லை. அவர் மக்களே பாதுகாப்பாங்கன்ற நம்பிக்கையில அவருக்கு. அதனால அவருக்கு பாதுகாப்பே தேவையில்லை. எங்க வேணாலும் இதா போகலாம்.
வழக்கறிஞர் மீதான அந்த தாக்குதல் குறித்த பார்வை என்ன சார்?
இல்ல, வழக்கறிஞர் மீது பார்வை என்னன்னா, அது சம்பவத்துல தோழர் திருமாவளவன் அவர்கள் அவர் உதயநிதி மாதிரி வரல, அடிமட்டத்திலிருந்து வந்தவர் இல்லையா? அவருக்கு மக்களுடைய சிக்கல் தெரியும். பெருந்தன்மையா ஒடுங்கப்பான்னு சொல்லி, இல்ல அவருக்கு பின்னாடி அவருக்கு எஸ்கார்டு வந்தாங்களே அவங்க கிட்ட என்னன்னு கேளுங்கன்னு கேட்க சொல்லியிருக்காங்க. அந்த தொண்டர்கள் வந்து அப்படி இருப்பாங்க. எல்லா கட்சியிலும் தொண்டர்கள் வந்து தலைவருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாம் துடிச்சிட்டு வருவாங்க தான். அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தி காவல்துறையை வச்சு பேசி சமாதானப்படுத்திருக்கலாம்ன்றதான் என்னுடைய கருத்து. அதுதான் ஒரு தலைவருக்கு உண்டான பண்பு.
ஆனா அது அந்த இடத்துல நடக்காம அந்த இடத்துல அவர் தாக்கப்பட்டிருக்காரு அந்த வழக்கறிஞர். அதற்கு பின்பு பேசக்கூடிய திருமாவளவன் அவர்களும் வந்து அவன் முறைச்சான் 4 தட்டு தட்ட சொன்னோம், அது அவனுக்கு பத்தாதுன்ற மாதிரியெல்லாம் பேசுறாரு. அதற்கு அண்ணாமலை அவர்களும் கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாரு. இந்த பேச்சு ஒரு தலைவருக்கான பேச்சா பார்க்கப்படுது.
இல்ல, அது அப்படி பேசக்கூடாதுன்றதான் என்னுடைய கருத்து. அவர் தவறு நடந்திருக்கு. தவறுன்னா அவன் வீம்புக்குன்னு வந்தானா இல்லை இடிச்சானா இடிக்கலையான்னு நம்ம உண்மையிலே அந்த நடந்த சூழல் நமக்கு தெரியாது. நம்ம ஊடகங்களும் புகைப்படங்களும் பேசுற பேச்சு வச்சுதான் நம்ம பார்க்கறோம். ஆனா தோழர் திருமாவளவன் வந்து நாலு தட்டு தட்டினாங்கன்னு பேசக்கூடாது.
விடுதலை சிறுத்தை கட்சி பாத்தீங்கன்னா திமுகவிற்கு அடுத்தபடியா தமிழகத்துல அதிகமான ஒரு ரவுடி கலாச்சாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய கட்சியாகவும் கூலிப்படை அதிகம் கொண்ட கட்சியாகவும் இருக்கு அப்படின்னு இந்த ஒரு வழக்கு, இந்த ஒரு சம்பவத்திற்கு அப்புறமா அதிக விமர்சனங்கள் எழுறத பார்க்க முடியுது சார்.
இல்லை நீங்க விசிகா வந்து ஒட்டுமொத்தமா புறக்கணிப்பதற்காக சிலரால் எழுப்பப்படுகின்ற ஒரு புரளி. VCK வந்து அப்படி இல்லை. அது ஒரு நேரத்துல நல்ல கட்சியா இருந்துச்சு. இன்றைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா எனக்கு தொடக்க காலத்தோட திருமாவளவன் நல்லா தெரியும். இதே போல சம்பவம், இதே போல ஒரு மோதல், வாகனம் விபத்து மோதல்ல கூட தோழர் திருமாவளவன் அழகா அதை தடுத்து அவரே பேசி சமாதானப்படுத்துவாரே தவிர இப்படி வந்து நாலு தட்டு தட்டணும் அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய நபர் அவர் இல்லை. ஆனா இது எதுக்காக, எதை மறைப்பதற்காக இல்லையா? கிட்னி சம்பந்தமான விஷயம் போயிருக்கு, இது போதைப் பொருள் பிரச்சனை இருக்கு, ஆட்சி மீது மக்கள் குறை சொல்லிட்டு இருக்காங்க, அதை திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு பேச்சை தோழர் திருமாவளவன் பேசியிருக்கலாம்ன்ற எண்ணம் தான் எனக்கு வருது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வருது. ஏன்னா நிறைய குறைகள் வந்து தமிழ்நாட்டில் இந்த அரசின் மீது நிறைய குறைகள் இருக்கு. அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை கூட்டணியா இருந்தாலும் கூட அவங்களுக்கும் அந்த தார்மீக பொறுப்பு இருக்கு.
கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் மட்டும்தான், எல்லா நேரத்திலையும் கூட்டணி இல்லை. தவறுகளை தட்டி கேட்கிற கடமை கூட்டணி கட்சிகளுக்கும் உண்டு, எதிர்கட்சிகளும் உண்டு. எதிர்கட்சிகள் கிளப்புகிற விஷயங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் திருமாவளவன் இந்த கரூர் சம்பவத்தை மையமா வச்சு இவர் ஒரு பொது பிரச்சனையை பேசி அந்த சம்பவம் முடிந்து போன பிரச்சனை தான் அது. இந்த தட்டு நாலு தட்டு தட்டினாங்க, முறைச்சான் தட்டின அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அது பேசணும்னு பேசுறது இல்லை. இந்த ஆட்சியினுடைய கரூர் சம்பவத்தில் நடந்த கோளாறுகளை, குற்றங்களை, கரூர் சம்பவத்தில் ஏற்பட்ட துயரத்தை மக்கள் துயரமாக பார்க்கக்கூடாது என்பதற்காக பழியை தவெக மேல போட்டு பேசணுன்றதுக்காகத்தான், இவர் திசை திருப்புவதற்காகத்தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவே நான் கருதுகிறேன். தோழர் திருமாவளவன் அப்படி தாக்க சொல்ற நபரும் கிடையாது.
இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் கிட்ட செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது, என் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அவர் ஒரு பதில் சொல்றாரு.
இல்ல, ரெண்டு பேரும் ஒரே புள்ளியிலிருந்து வந்தவங்க தான். தோழர் திருமாவளவன் வந்து ஆசிரியர், ஒரு சீமான் வந்து மாணவர் அப்படின்னு வச்சுங்களேன். சரி, அண்ணன் தம்பி ஒரே தமிழ் சமூகம், அதனால ஒரு பேசியிருக்கலாம். நான் முறைச்சா நானும் அடிப்பண்றது அது வந்து தலைவர்களுக்கு உண்டான பண்பு இல்லை. அடிக்கிறவனை தடுத்து சமாதானப்படுத்தி அவனை வந்து தவறை திருத்துற இதுல தான் இருக்கணும். அப்படிதான் இருக்கணும் தலைவர்கள்லாம். அடிச்சா நான் திருப்பி அடிப்பன்றது அப்படி இல்லை. அது தலைவர்கள் தான்
இப்ப இந்த பிரச்சனையை தவிர்த்து மற்ற எல்லா பிரச்சனைகள்லுமே பாத்தீங்கன்னா திமுக அரசு செய்யக்கூடிய தவறுகளுக்கு திருமா அவர்களும் துணை போகிறார், அவங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஒரு முட்டு கொடுக்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் நம்மளால பார்க்க முடியுதுங்களே சார்.
இல்லை. அவரு வெளிப்படையாவே முட்டு கொடுக்குறான்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தெரியுது, வெளிப்படையா தெரியுது. அவர் கொண்டைய மறைக்காத கதை தான். அவர் முட்டு கொடுக்குறாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த முட்டு கொடுக்குறாருன்னு சொல்றதே அவர் கோவப்படுறதே ரொம்ப தப்பு. அப்படி கோவப்படக்கூடாது, அது உண்மை. அவருடைய பேச்சு திரு ஸ்டாலினை தாண்டி இவர் பேசுறாரு. ஒன்றும் இல்லை, கரூர் சம்பவம் நடக்குது. அந்த திமுக கூட்டணியில காங்கிரஸ் தலைவர் இருக்கார், 2 கம்யூனிஸ்ட் இருக்கு, மதிமுக இருக்கு. திரு விஜயை கைது பண்ண சொன்னது யார்? தோழர் திருமாவளவன். ஏன் காங்கிரஸ்காரங்கெல்லாம் கேட்கல? இவர் தலைவரா திமுகவுக்கு கூட்டணிக்கு திரு ஸ்டாலின் தலைவரா?
இல்ல, காங்கிரஸோட தலைமையை விஜய் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய
பேசினாங்கல்ல.
ஏன் நீங்க காங்கிரஸே நீங்க உங்க எம்பி எல்லாம் அனுப்புங்கன்னு ஏன் கூப்பிட்டாரு? கூப்பிட வேண்டியது தோழர் செல்வ பெருந்தகையா, தோழர் திருமாவளவனா? கூப்பிட வேண்டியது யாரு? காங்கிரஸ் கட்சிக்கு யார் தலைவர்? அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு இவர் தான் தலைவரா? கம்யூனிஸ்டுக்கு இவர் தான் தலைவரா? மதிமுகவுக்கு இவர் தான் தலைவரா? யார் தலைவர்? திமுகவுக்கு இவர் தான் தலைவரா? கூப்பிட வேண்டியது யாரு? அவங்க தானே கூப்பிடணும். அவங்க எல்லாம் அமைதியா இருக்காங்களே. அப்புறம் எதுக்கு ஒரு முந்திரி கொட்டை மாதிரி எல்லா விஷயத்திலையும் முந்திரி கொட்டை மாதிரி வந்து இவர் பேரு கெடுத்துருந்தாத பட்டியல் சமூக மக்கள் பேரையும் ஏன் கெடுக்கிறாருன்னு கேட்கிறேன். அவங்க பேர் கெடுக்கிற மாதிரி தானே. ஏன் காங்கிரஸ் மட்டும் ஏன் கூப்பிடல? அவங்களுக்கு தெரியும், நம்ம என்ன கேட்டாலும் இந்த 2 சீட்டு 3 சீட்டு தான், என்ன பண்ணாலும் பிளாஸ்டிக் சேர் தான்.
இல்ல, இப்ப வந்து அவங்க ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்களே சார்.
எங்க கேட்கறாங்க? கொடுக்கலன்னா அவரு அப்படி ஒரு சவால் விட்டு கூட்டணி விட்டு விலக சொல்லுங்க. முடியுமா பாருங்க, கேட்க சொல்லுங்க பார்ப்போம். முடியுமா பார்ப்போம். 4 ஓட்டுல ஒரு ஓட்டு VCK ஓட்டுன்னு தோழர் திருமாவளவன் சொல்றாரு. முடிஞ்சா இவரால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு திமுக தலைமை கிட்ட கேட்க முடியுமான்னு பாருங்க. கேட்க சொல்லுங்க பாப்போம், முடியுமா அவருக்கு?
இல்ல, செய்தியாளர் சந்திப்புல பேசுற விஷயங்கள் திமுகவின் அந்த தலைமை இடத்திற்கு போகாமலா சார் இருக்கும்?
மத்தவங்க தானே பேசுறாரு, இவரா பேசுறாரு? கூட கட்சிக்காரங்க 1000 பேசுவாங்க. கட்சிக்காரங்க இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுன்னு தான் கேட்பாங்க. கொடுக்க முடிப்பாங்களா? கொடுப்பாங்களா? பொது தலைவருக்கு எதுக்குங்க? ஒரு மத ரீதியா இருக்கிற தலைவருக்கு பாதுகாப்பு போடுவாங்க. ஏன்னா மத ரீதியா சண்டை வந்துடும். ஒரு பட்டியல் சமூகத்துக்கு இவர் தான் தலைவரா இருந்தா இவருக்கு பாதுகாப்பு போடுறது நியாயம், போட்டுத்தான் ஆகணும். இவர் பொது தலைவர், கம்யூனிஸ்ட் மாதிரி பொது தலைவர். கம்யூனிஸ்ட் தலைவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா என்ன? இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா என்ன சொல்லுங்க. திரு வைகோவுக்கு
ஆனா எல்லாருமே அவரை பொது தலைவரா பாக்குறாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தானே சார். அவர் ஒரு தலித் மக்களுக்கான தலைவரா தான் இன்னும் அடையாளப்படுத்தப்படுகிறார்ன்றது ஒரு வருத்தம் இல்ல?
இல்லம்மா, இன்னும் திரும்ப இந்த இல்ல இந்த வாபஸ் நீங்க வாபஸ் தான் வாங்கணும். தலித்துன்னு சொல்லாதீங்க, சட்டப்படி இல்லை.
இல்ல, அப்படி அவரே அதை வருத்தி
நீங்க அவர் சொல்றாரு, அவர் சொல்வாரு, நீங்க சொல்லாதீங்க, நெறியாளர் சொல்லாதீங்க. இது தலித் இல்ல, நீங்க பட்டியல் சமூகம் அட்டவணை சமூகம்னு சொல்லுங்க. தலித் என்ற வார்த்தை என்பதை சொல்லக்கூடாதுன்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு.
இல்ல சார், அதை நான் சொல்லல,
இல்ல இல்ல அம்மா, நான் சொல்றேன், தோழர் திருமாவளவன் சொல்றதான் சொல்றேன்.
அவர்கள் சொன்ன அந்த கூற்றை நான் இங்க உறுதிப்படுத்துறேன்.
அதைத்தான் தோழர் திருமாவளவன் சொன்னதான் சொல்றேன். தலித்துன்னு சொல்லக்கூடாதுன்னு நீதிமன்றங்கள் கூட ஆணை பிறப்பித்திருக்கு. அப்ப அந்த ஆணையை மீறி ஒரு தலித் தலித்துன்னு சொல்றாரு, எதுக்கு சொல்றாருன்னு தெரியல. இவர் தேசிய தலைவர் ஆவதுக்காக நீதிமன்றம் இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியும் கூட வலியுறுத்தியும் கூட அப்படி சொல்றாரு. அவர் தான் சொல்றாருன்னா நெறியாளரும் சொல்லக்கூடாது. ஏன்னா இதுல என்ன பிரச்சனைனாமா, அவர் பொது தலைவர்னு சொல்றாரு. பொது தலைவராக இருந்த தோழர் திருமாவளவனை 2004 கருணாநிதி அவர்கள் சாதி தலைவரா பார்த்தாரு, பார்க்கிறாரு கருணாநிதின்னு தோழர் திருமாவளவன் அந்த நேரத்தில் குற்றம் சாட்டியிருக்கார்.
அந்த குற்றம் தான் கருணாநிதி பார்த்த பார்வையினாலதான் இன்றைக்கு உன் போன்றவர்கள் எல்லாம் கூட, ஊடகவியலாளரும் கூட அவரை இந்த பட்டியல் சமூக தலைவரா பார்க்கிறாங்களே தவிர அவர் ஒரு காலமும் பட்டியல் சமுதாய தலைவராகவே இல்லை. அவர் பொது தலைவரா ஆகுவதற்குத்தான் முயற்சி செய்தார், முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இனிமேலும் பொது தலைவர். அவருக்கு கம்யூனிஸ்டுக்கு என்ன சீட்டு கொடுப்பீங்களோ, காங்கிரஸுக்கு என்ன சீட்டு கொடுப்பீங்களோ, மதிமுகவுக்கு என்ன சீட்டு கொடுப்பீங்களோ அந்த மாதிரி பேசுங்க, கொடுங்க. நாலு ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டுன்னு சொல்றத பொது ஓட்டா பட்டியல் சமூக ஓட்டான்னு திருமாவளவன் நமக்கு விளக்கி சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு.
இல்ல அப்ப தனி தொகுதி வேண்டாம், பொது தொகுதியில சீட்டு கொடுங்கன்னு கேட்கலாம்ல சார்?
அதைத்தான் நானும் சொல்றேன், கேளுங்க, ரொம்ப வரவேற்கிறேன், உங்களை பாராட்டுறேன். பொது தொகுதியிலே நின்று திருமாவளவன் எம்பியை ஜெயிக்க சொல்லுங்க. பொதுத்தலைவர் பொதுத்தலைவர்ல நின்று எதுக்கு தனி தொகுதி போறாரு? அது தீண்டாம இருக்கும்ல, தனி தொகுதியில இருக்கும்ல தானே. தனி தொகுதின்னா அவர் பட்டியல் சமூக தலைவராக இருக்கிறதுனாலதான் அவர் தனி தொகுதியில நிக்கிறாரு.
தனி தொகுதியில நிக்கிறதுனாலதான் அவர் என்னவோ அந்த மாதிரி அடையாளப்படுத்தப்படுறாரு. ஒருவேளை பொது தொகுதியில நின்னா பொது தலைவர் அடையாளம் காட்டப்படலாம்.
அந்த அதுதாமா பொது தொகுதி தான் கேட்டாரு திமுகல. அவர் தான் வன்னியரசு சொல்றாரு, நாங்க கருணாநிதி கிட்ட வந்து பொது தொகுதி தான் கேட்டோம், நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு சொல்லிட்டாரு. அதே போல இஸ்லாமியர்களை வந்து அசிங்கப்படுத்தி பேசுனதுல கருணாநிதியை மிஞ்சுவதற்கு ஆள் இல்லை, அதுக்கு ஆவணம் வச்சிருக்கேன் அப்படியே சொல்லியிருக்காரு. துலுக்கெல்லாம் ஆசைப்படலாமா ஐயா அப்படின்னு பேசியிருக்காரு. இஸ்லாமியரெல்லாம் இந்த பேச்சுக்கு இஸ்லாமியர்கள்லாம் திமுக பக்கம் கூட்டணிக்கு போலாமா? போலாமா? முதல்ல என்ன பண்றது, எல்லாத்தையும் விட்டு போக வேண்டியதாங்க இருக்கு. போயிருக்க கூடாது அவர் பேசின பேச்சுக்கு. ஒரு தலைவர் வெளிப்படையா சொல்றாரு, எப்படி பட்டியல் சமூக மக்களை தனி தொகுதியில் தான் நீங்க நிக்கணும், பொது தொகுதி கேட்க கூடாதுன்னு சொன்னாரோ அதே போல திரு கருணாநிதி அவர்கள் பட்டியல் சமூக மக்கள் மட்டும் குறைச்சு பேசல, இஸ்லாமியர்களை சிறுபான்மை தலைவர்களை கூட கருணாநிதி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் தான் வரலாறு.
தமிழக அரசியல் களம் குறித்த பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.